உன்ன மாதிரி நான் இருக்கனா?
ஹலோ மக்களே, welcome back to our channel biggboss season 9. இன்னைக்கான ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம ரம்யா ஜோவை பார்த்து திவாகர் அவர்கள் வந்து என்ன தகுதி இருக்கு, தராதாரம் இருக்குன்னு கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவரு நிறைய வாட்டி இந்த விஷயத்த வந்து மென்ஷன் பண்ணிட்டே இருக்காரு. அவருக்கு என்னதான் கோவம் வரட்டுமே, இந்த மாதிரி வந்து தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விடுறதெல்லாம் ரொம்பவே தவறான செயல். அதே மாதிரி கானா வினோத்தி ஒண்ணு சொல்லியிருந்தாப்புல, அதாவது கடையில இருக்க எச்ச சோறை சாப்பிட்டா கானா வந்துரும் பாடிடுவா அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லியிருந்தாரு. வெளியே கானா டீம்லாம் வந்து ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. நான் இந்த சரவெடி சரண் அவங்களோட இன்டர்வியூ எல்லாம் பார்த்தேன். அவங்களாம் வந்து ரொம்பவே கான்ல இருக்கிறதா பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா இவர் சொன்ன வார்த்தை அந்த மாதிரி. ஏன்னா இப்ப கானா வினோத்துக்கு பர்த்டே வருதுல, அந்த பர்த்டே கொண்டாடுறதுக்காக எல்லா கானாவோட மெம்பர்ஸும் வந்து சேர்ந்திருந்தாங்க. அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து நம்ம தர்பூசணியை போட்டு பொழகிறத பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு வந்து கானாவை பத்தி ஒரு விஷயத்தை கேவலமா சொல்லியிருந்தார். கானா போறது ஒன்றும் அவ்வளவு ஈஸி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு பெரிய பிரச்சனையே வெடிச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இவர் வந்து இப்போ வீட்டுல இருக்கவங்க எல்லாம் தகுதி தராதாரெல்லாம் என்னன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. நேற்று எஃப்ஜே கிட்ட கூட போயிட்டு ஒரு சண்டை போட்டிருந்தாப்புல. இந்த மாதிரி தான் நிறைய வேர்ட்ஸ் சொல்றாரு வீட்டுல, அது யாருமே கேட்க கூடாது அப்படின்னா விஜய் சேதுபதி சாரே கேட்க மாட்டேங்கிறாரு. அதுதான் எங்க மெயின் மேட்ரு. விஜய் சேதுபதி சார் இதெல்லாம் ஃபர்ஸ்ட்லேயே அட்ரஸ் பண்ணியிருந்தாருன்னா இவ்வளவு தூரம் வந்து திவாகர் வந்திருக்க மாட்டாரு. திவாகர் என்னவோ செல்ல புள்ள மாதிரி தட்டி விட்டுனே இருந்தா அவர் இப்படிதான் வந்து கேவலமான கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருப்பாரு. எனக்கு ஒரு டவுட், திவாகர் உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, தராதாரம் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த வீட்டுல எவ்வளவு டேலண்டடான பர்சன் எல்லாம் உள்ள வந்திருக்காங்க நாங்க பாத்திருக்கோம். ஆனா எந்த ஒரு டேலண்ட்டுமே இல்லாம உள்ள வந்த பர்சன் நீங்க தான் அப்படின்றத வெளியே இருக்க எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு உங்க ஊராளு உங்க ஜாதி ஆளுனா மட்டும் உங்களுக்கு ரொம்ப மேல இருப்பாங்க, மீதி பேர்லாம் கீழே இருப்பாங்கன்னு நினைப்ப போல. ஏன் நான் அதை சொல்றேன்னா, நான் உடனே தப்பா சொல்ல மக்களே, இந்த கவின் ஆணவ கொலை இருக்குல்ல, அந்த விஷயத்திலேயே பாத்திருப்பீங்க. நம்ம திவாகர் வந்து அவருக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணிருப்பாரு, கொலை பண்ணவனுக்கு சப்போர்ட் பண்ணிருப்பாப்ல, கவினுக்கு சப்போர்ட் பண்ணிருக்க மாட்டாரு. அதுலயே தெரிஞ்சிச்சு இவரோட புத்தி எந்த மாதிரியான புத்தி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்படியே விட்டீங்கன்னா இன்னமும் நிறைய பேர் வந்து இவர் கேவலமா பேசி இவர் எல்லாரும் வந்து இவர் கீழே தான், இவர் வந்து மேல இருக்க மாதிரி இவர் வந்து நினைச்சிட்டு இருக்காரு போல. யார் எது கேட்டாலும் நீ வந்து டபுள் கேம் ஆடுற, நீ வந்து ஒன் சைடா பேசுற, நீ வந்து ஒரு கேங்கா வச்சுக்கிறன்றாரு. எனக்கு புரியவே இல்லை. நீ பண்ண தப்பு யாராவது கேட்டாங்கன்னா உனக்கு வந்து கேங்கா வச்சுக்கிறாங்க, நிறைய பேர் வந்து டபுள் கேம் ஆடுறாங்க அப்படிதானே. இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா மக்களே, ஆக்சுவலா காலையில வந்து பிக் பாஸ் வீட்டுல ஒரு டாஸ்க் கொடுத்திருக்காரு. அந்த டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு பவுல்ல வந்து நிறைய பேப்பர் போட்டிருப்பாங்க. அந்த பேப்பர்ல எழுதிருக்க சென்டென்ஸ் வந்து யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் போல. அதுதான் வந்து டாஸ்கா கொடுத்திருக்காங்க. அப்ப ரம்யா ஜோ தான் வராங்க. ரம்யா ஜோக்கு படிக்க தெரியாது மக்களே. அதனால ரம்யா ஜோ என்ன பண்ணாங்கன்னா வினோத் அவரோட ஹெல்ப்ப கேக்குறாங்க. வினோத் அவர்கள் வந்து படிச்சு சொல்றாரு, அதாவது இந்த வீட்டுல வந்து யாரு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி தூங்கி எழுந்துக்கிறாங்க மறுபடியும் ரிப்பீட் அப்படின்றது அங்க வந்து அந்த பேப்பர்ல எழுதி இருக்கும் போது நம்ம ரம்யா ஜோ என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து திவாகர் அண்ணாவும் விஜய் பார்வதி அப்படின்றாங்க. இதுல வந்து எனக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா ரம்யா ஜோ என்ன சொல்றாங்கன்னா, திவாகரியை விஜய் பார்வதி சொல்றாங்க, திவாகரை சொல்லலாம் ஓகே, விஜய் பார்வதி அந்த அளவுக்குலாம் வந்து வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டுலாம் தூங்கல, அவங்க தான் வந்து கண்டென்ட்டே அதிகமா கொடுத்துருந்தாங்க. நெகட்டிவ் கண்டென்ட் இருந்தாலும் அவங்க தான் வந்து அதிகமா கொடுத்துருந்தாங்கிறத பார்க்க முடிஞ்சுது. இதுல வந்து நீங்க என்ன தெரியுமா ஒரு ஆட் பண்ணிடணும், சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது மட்டும் இல்லாம சண்டையும் போடுவாங்கன்னு சொல்லி ஆட் பண்ணிருந்தீங்கன்னா அது வந்து கரெக்டா இருந்திருக்கும். பட் ஆனா இந்த இடத்துல அது கிடையாது, சாப்பிட்டு தூங்குறது மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. அதனால அதை விட்டுலாம். இதுதான் வந்து இங்க பெரிய பிரச்சனையா வெடிக்குது. திவாகர் வந்து உடனே எழுந்து 24 மணி நேரமும் நீயும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஜோ சொல்லிட்டு, நீலாம் வந்து எங்களை சொல்ற பத்தியான உடனே ரம்யா ஜோக்கு கோவம் வந்துச்சு. ரம்யா ஜோ போய் கேட்க போது நம்ம திவாகர் என்ன சொல்றாருன்னா, ஏமா நீ சொன்னதை தான் நான் சொல்றேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சண்டைக்கு போகும்போது ரம்யா ஜோ வந்து வார்த்தையை வராங்க, திவாகர வார்த்தையை வராரு. திவாகர் வந்து எப்பவுமே அந்த கையை நீட்டின்னு எகிரின்னு போவார்ல, அந்த மாதிரி வந்து அந்த பொண்ணுகிட்டே எகிரின்னு போனாரு. அப்ப வந்து ரம்யா ஜோ சும்மா விடுமா? அது ஆல்ரெடி அவர்கிட்ட எகிரின்னு போட்டு ஒரு வாட்டி வந்து வச்சு செஞ்சுச்சு. அதே மாதிரி இந்த வாட்டி கையெல்லாம் நீட்டி என்கிட்டலாம் பேசாத, நீ எல்லாம் ஒரு ஆளு மூஞ்ச பாரு அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுன்னு போயிடுச்சு. அங்கதான் வந்து பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்ப திவாகர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு என்ன தராதாரம் இருக்குன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு உட்காரும் போது உடனே அங்க இருந்து நம்ம சபரி அவர்கள் எழுந்து வந்து சண்டைக்கு வர்றாரு. என்ன தராதாரம், என்ன தராதாரம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சபரி நேத்துல இருந்தே திவாகர் மேல கோவத்துல இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்ல, நம்ம ரம்யா ஜோ வேற தங்கச்சியா ஏத்துக்கினார்ல, அதனால அவருக்கு கோவம் வருது கரெக்ட் தான். அதாவது அன்பு கேங் வந்து விளையாடுறதுலாம் ஒரு பக்கம் இருக்கு, அதெல்லாம் வந்து நம்ம தப்பு தான் சொல்லிட்டு இருக்கோம். பட் ஆனா இந்த இடத்துல யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்டே ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவரு இன்னமும் தலை மேல ஏறி உட்காருவாரு, வேற எதனா ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாரு. ஓகேவா? இப்போதைக்கு தகுதி தராதார வரைக்கும் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வேற எதனா ஒண்ணு கேட்பாப்புல, அதுக்கும் வந்து எல்லாரும் வாயை மூடிட்டு உட்காந்துருக்கணுமா? அதுதான் என்னோட கேள்வியா இருந்தது. இதுல நிறைய பேர் சொன்னீங்க அவர் வந்து அவன் தங்கச்சின்றதுனால வந்து அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணான்ட்டு. யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்டுதானே ஆகணும். இப்பதான் வந்து சபரியோட ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ரிவீல் ஆயிட்டு இருக்கு. இவ்வளவு நாளா சண்டையே படம் ஒரு மாதிரி செட்டிலா கேம் விளையாடிட்டு இருந்தாரு. இப்பதான் வந்து கொஞ்சம் கத்துறாரு, கொஞ்சம் கேமை வந்து எடுத்துட்டு போறாரு. அவரோட ரியல் ஃபேஸ் வெளியே வரல, அப்புறமேட்டு நம்ம சொல்லிக்கலாம் அவர் எப்படிப்பட்டவர். பட் ஆனா இந்த விஷயத்துல சபரி மேல தப்பு இருக்க மாதிரி தெரியல. சபரி கேட்ட கேள்வி கரெக்ட், ஓகேவா? நேத்தா அவர் கேட்டாரு, நம்ம எஃப்ஜே சொல்லும் போது அவர் கேள்வி கேட்டாரு. இன்னைக்கு நேத்து கூட நம்ம திவாகர் என்ன சொன்னாருன்னா, நம்ம கனி அவர்களும் எஃப்ஜேவும் சுத்துறது இப்படி கட்டி பிடிச்சி சுத்துறத பார்த்தா எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, அநாகரிகமா இருக்கு, அக்கா தங்கச்சியா கட்டி பிடிச்சி அக்கா தம்பியா கட்டி பிடிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாப்ல. இதெல்லாம் என்ன மாதிரி நாகரிகம்? இதெல்லாம் வந்து தகுதி இல்லாம தான் நீ பேசியிருக்க அப்போ, ஓகேவா? நிறைய விஷயம் இந்த வீட்டுல நடக்குது மக்களே. ஆனா அதுல நிறைய பேர் வந்து வாய்ஸ் ஓவரே பண்ண மாட்டாங்க. அது திவாகர்ன்றதுனால கம்னு விட்டுறாங்களா, இல்ல இவர் அவ்வளவுதான், இவரெல்லாம் வந்து பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல, அவர் கத்தினே தான் இருப்பாருன்றதுனால கம்னு விட்டுறாங்களான்னு தெரியல. ஏன்னா நிறைய வாட்டி பேக்ரவுண்டை பத்தி பேசியிருக்காப்ல, நிறைய வாட்டி வந்து இந்த மாதிரி தகுதி தராதரத்தை பத்தி பேசியிருக்காரு, அக்கா தங்கச்சி உறவை பத்தி கேவலமா பேசியிருக்காரு. பட் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் திவாகர் பேசுறது முழுக்க முழுக்க தப்பு. இதே மாதிரி திவாகர் மறுபடியும் மறுபடியும் எதனா ஒரு தொழிலை பத்தியோ இல்லைன்னா வேற எதனா ஒரு ஒருத்தங்களோட பர்சனல் இதுவை பத்தியோ வந்து தப்பு தப்பா பேசினாருன்னா வெளியே அது வந்து பெரிய பிரச்சனையா வெடிக்கும். பிக் பாஸ் வந்து இதை இப்பயே அட்ரஸ் பண்ணிருது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். திவாகரை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.